சார்பாக மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களை வணிக வரித்துறையில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது, சிங்கிள் விண்டோ மிடில் கிளாஸ் சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்த பொழுது மிக அருமையாக எங்களை கனிவோடு அமர வைத்து எங்கள் கருத்துக்களை கேட்டு அதில் இருக்கின்ற இடர்பாடுகளை அகற்றுவோம் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள். அதை தாண்டி எங்களுடைய கோரிக்கை என்பது 3 மாதத்துக்கு ஒரு முறை மாநிலம் தழுவிய வணிக சங்க பிரதிநிதிகளை அழைத்து ஒரு முறை நேரடியாக ஆலோசனை செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதிகாரிகள் மத்தியில் இருக்கின்ற பிரச்சனையும் உங்கள் கவனத்திற்கு நேரடியாக சொல்லக்கூடிய வாய்ப்பாக அமையும்.
Hello
அதே போன்று சிறு தவறு, அதாவது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் கூட 25,000 ரூபாய் லட்சக்கணக்கில் அபராதம் விதிக்கப்படுகிறது.
side sorry sorry hello
அதுபோன்ற இடர்பாடுகளை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை கேட்டிருக்கிறோம்.
hello
அவர்களும் அதை கட்டாயம் செய்வோம், அதற்குரிய உரிய ஏற்பாடுகளை வருகின்ற கவுன்சிலிங் கூட்டத்திலே முடிவெடுப்போம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அகில இந்திய வணிக நல வாரியத்தில் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு ஒரு அங்கம் வேண்டும் என்பதை கேட்டிருக்கிறோம். அதையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டு விரைவாக அதை பரிந்துரை செய்யுங்கள், நாங்கள் ஏற்று செயல்படுத்தி தருவோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அதே போன்று சாமானிய வணிகர்களுக்கு GST வரி விதிப்பில் இருந்து 2% எடுத்து பாதிக்கப்படுகின்ற வணிகர்கள், அதாவது வெள்ளத்தால் பாதிப்பு, நெருப்பால் பாதிப்பு, இடர்பாடுகளால் பாதிப்பு, அவர் விபத்தால் பாதிப்பு என்று சொன்னாலும் மத்திய அரசு மூலமாக இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அதையும் உரிய நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகிய அவர்கள் பார்த்த பிறகு எங்களுக்கு எல்லாம் ஒரு சாமானிய வணிகர்களை இங்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று நுகர்வோர் துறை அமைச்சர் அவர்கள் ஜோசியை சந்தித்திருக்கிறோம். அவர்களும் இன்று அரிசிக்கு வரி விதிப்பு என்பதை அடியோடு இருக்காது. அதே போன்று அன்றாடு ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் மளிகை பொருட்களுக்கு வரி விலக்கு நாங்கள் மத்திய நிதியமைச்சரிடம் கேட்டிருக்கிறோம். அதற்கு இவரும் இன்முகத்தோடு எங்களை ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உணவு பாதுகாப்புத்துறை அலுவலகத்திலும் எங்களுடைய கோரிக்கை மனு தரப்பட்டிருக்கிறது. அங்கும் பல்வேறு இடர்பாடுகளை அகற்றுவதற்காக அமைச்சர் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வலியுறுத்தியிருக்கிறோம். எந்த நேரத்திலும் அழைப்பு வரும், அமைச்சர் உங்கள் நேரடியாக சந்திப்பார் என்பதை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு பெரிய கார்பரேட் கம்பெனி ஆன்லைன் வர்த்தகத்திலிருந்து இவர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் என்பதை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை கோரிக்கை வலியுறுத்தியிருக்கிறோம். அதற்கும் ஏற்புடையதாக இருக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள்.
ஒட்டுமொத்தமாக அந்த ஜிஎஸ்டினால வந்து ஏற்பட்டிருக்க பாதிப்புகள்ல இருந்து விடுவிக்கிறதுக்கு என்னென்ன கேட்டது?
இப்போ சாதாரணமாக 2017 GST அமுல்படுத்தப்படுகிறது. அப்பொழுது அமுல்படுத்தியதற்கு இப்பொழுது நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. நோட்டீஸ் என்பது சாதாரணமாக இல்லைங்க, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான அவதாரத்தை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக 2017 2025 வரைக்கும் அதற்கு தீர்வு உடனடியாக ஏற்படுத்த வேண்டும், அதை தளர்வுபடுத்த வேண்டும், அதுபோன்ற இடர்பாடுகள் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம்.
வேற.